இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கெல்லாம் இந்த சாம்பார் கூட்டு சாம்பார் நிறைய வகையான காய்கறிகளை போட்டு இந்த கூட்டு சாம்பார் செய்வோம். இந்த சாம்பாரை அடுத்த நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு இன்னும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சாம்பார் எப்படி டேஸ்ட்டாக நிறைய வகையான காய்கறிகளெல்லாம் போட்டு வைக்கும் போது, இது நார்மல் சாம்பார் மாதிரி வச்சாலுமே ஆனால் இதில் எத்தனை வகையான காய்கறிகளை போட்டு வைக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குவோம். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். கடுகு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். மிளகு ஒரு பத்து மிளகு எடுத்துக்கலாம். ஜீரகம் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கலாம். பெருங்காயம் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, கருவேப்பிலை ஒரு இனுக்கு அளவுக்கு போட்டுக்கோங்க. பாருங்க, எல்லாமே நல்லா படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டே ரெண்டு காஷ்மீரி மிளகாய் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ இது எல்லாமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதை பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதில் வந்து இந்த மாதிரி நெய்யில் இந்த மாதிரி வதக்கி நம்ம வந்து அரைக்கும் போது என்ன ஆகும், ரொம்ப நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ வந்து இதை பவுடர் பண்ணியாச்சு. இதை மட்டும் நம்ம நெய்யில் வறுத்ததை இதோடய போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, சாம்பாருக்கு பருப்பு வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை நல்ல ஒரு நாலு விசில் வச்சு எடுத்திருக்கேன். இதெல்லாம் ரெடியாக வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்க, இதுலேயே ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இதெல்லாம் ரெடியாக வச்சிட்டோம்னா ஈஸியாக சாம்பார் வச்சிடலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம சாம்பார் எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், வெந்தயம் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக பெருங்காயம் தாளிக்கும் போது போடும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட் கிடைக்கும். பாருங்க, எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இது கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். முழுசு முழுசாவே சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் ரொம்ப நல்லா இருக்கும்.
பாருங்க, ஒரு ஆறு பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சிருக்கேன் லேசாக, அதையும் போட்டுக்கலாம். பாருங்க, இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுக்கு மூணு பெரிய தக்காளியாக எடுத்து வச்சிருக்கேன். இந்த மூணு பெரிய தக்காளியும் இதில் சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும். பாருங்க, எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கு. தக்காளியில இந்த அளவுக்கு நல்லா கொலைய வதங்கணும். பாருங்க, வாழைக்காயில ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். மேலே இருக்க தோலை எடுத்து பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து மேலே இருக்க தோலை எடுத்துட்டு அதையும் இந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை கட் பண்ணதை நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம், இல்லைன்னா கருகி போயிடும், ஒரு மாதிரி கருப்பாக போயிடும். இது வந்து உருளைக்கிழங்கு, இதையும் சேர்த்துக்கலாம். இதில் நாலு கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நீல வாக்கில், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நான் இதில் புடலங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு கால்வாசி அளவுக்கு, அதாவது ஒரு கை அளவுக்கு புடலங்காய், இதையும் போட்டுக்கலாம். இதுலேயும் வந்து கொத்தவரங்காயும் ஒரு கை அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு பத்து கொத்தவரங்காய் எடுத்தேன், அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து தட்டைக்காய், இதெல்லாம் இந்த சீசனில் கிடைக்கிறது. இது பத்து தட்டைக்காய் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துருவோம். பீன்ஸும் பத்து பீன்ஸ் எடுத்திருக்கேன், பத்து பீன்ஸையும் இதில் சேர்த்து போட்டுடலாம். பட்டர் பீன்ஸும் ஒரு பாதி கை அளவுக்கு எடுத்துக்கலாம், இதையும் சேர்த்துக்குவோம். பச்சை மொச்சையும் நல்ல ஒரு கை அளவுக்கு ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இது அவரைக்காய், இதில் அஞ்சு அவரைக்காய் எடுத்து இதையும் இந்த சைஸ்க்கு கட் பண்ணி போட்டுக்கலாம். மஞ்சள் பூசணிக்காய் எல்லா காயும் வேகும் போது இது குழஞ்சு போயிருன்றதுனால இந்த தோல் எடுக்க வேண்டாம், விதையை மட்டும் எடுத்துட்டு அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுவும் ஒரு பீஸ் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெள்ளை பூசணிக்காய், இதையும் வந்து ஒரு கீத்து அளவுக்கு, அரை கீத்து அளவுக்கு வெள்ளை பூசணிக்காய் எடுத்துக்கிட்டேன். முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். மாங்காய் பாதி மாங்காய் அளவுக்கு எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம வீட்டு சாம்பார் பொடி, உங்களுக்கு எந்த சாம்பார் பொடி கிடைச்சாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் போட்டுக்கோங்க. எல்லாம் வதக்கிட்டோம் இல்லையா, இதில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா எல்லாமே வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். எல்லாம் வேகணும்.
இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினோம்னா தான் காயெல்லாம் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தட்டை மூடி வச்சுருவோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லா காயுமே நல்லா வேகட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பருப்பை இதில் ஊற்றிடலாம். பருப்பு வந்து எவ்வளோ வேணாலும் ஊற்றலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் இரநூறு கிராம் வேணாலும் சேர்த்துக்கலாம். பருப்போட இந்த காய் இன்னும் வேகும் போது இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த பருப்போடு சேர்ந்து கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ அதை வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாம். இது ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பொடி பொடி வர அதாவது இந்த எல்லாமே வறுத்து வச்சது, இந்த தேங்காய் நெய்யில் வறுத்தது எல்லாமே இந்த விழுதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்க்கும் போது இன்னும் கூடுதல் சுவை சூப்பராக கிடைக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, மிக்சி ஜாரில் ஒட்டியிருந்ததெல்லாம் நல்லா அலசிட்டு இதில் ஊற்றிடலாம். இந்த சாம்பார் நல்லா கெட்டியாகவும் இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது ஒரு பாருங்க, இப்போ மூணு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, சாம்பார் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் தூவி விட்டுடலாம். நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு மூணு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நல்லா மல்லி இலையை தூவி விட்டு இறக்கி வச்சு பரிமாறிக்கலாம். அருமையாக இருக்கும் சாம்பார், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி சாம்பாரை இந்த தைப்பொங்கலுக்கு நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு ஒவ்வொரு வீட்டையும் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.